முன்னிலை உரை 2 மணித்துளிகள் மட்டும் என்ற அன்பான அறிவிப்போடு நாங்கள் இலக்கியத்தினுடைய புரவலர் சண்முகம் ஐயா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வரவேற்பு ஏற்படுத்தியுள்ள ஐயா கோ நாராயணமூர்த்தி அவர்கள் நான் பார்த்துருக்கேன். புஸ்தக கண்காட்சியில் வேறு பார்த்துருக்கேன். அரசு விழாவாக இருந்தாலும் சரி, எந்த விழாவாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பாக மக்களுக்கு பயனடைகிற மாதிரி சொல்லுவார். மறுபடியும் அதை வந்து நம்ம பேசி முடிச்சோன்னா அதையும் வழிமொழிவார். அவருக்கு வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்து எங்களுடைய தலைமையேற்றுள்ள மருத்துவர் ஐயா குழந்தைகள் ஐயா, அவர் இந்த ஆடிட்டோரியத்தை பார்த்தா தெரியும், சென்னை சத்தியம் தேட்டர் மாதிரி இருக்குது. இது மாதிரி ஒரு ஆடிட்டோரியத்தில் நாங்களாம் வந்து பார்க்குறது மிக மகிழ்ச்சி. எங்கள் டாக்டர் அண்ணன் சொன்ன மாதிரி அருமையான அரங்கம், அவருக்கு நன்றி. அடுத்ததாக எங்களுடைய டாக்டர் நெடுஞ்செழியன் அவர்கள் சிறப்பு விருந்தினர். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். மக்கள் சேவை தான் அவருடைய நினைப்பு. எப்போ பார்த்தாலும் மக்களுக்காக எது வேணுமோ செய்வார். இங்கே நாங்கள் இயக்கத்தில் வந்துள்ள எங்களுடைய அன்பு நண்பர் டிபி அன்பழகன், மலை கார்த்திகேயன், மணி அண்ணன், ப்ரொஃபஸர் ராஜு மற்றும் இங்கே வெங்கடேசன் ஆகியோருக்கும், நம்முடைய நண்பர் tamil பொருளாளர் நாங்கள் தமிழ் சங்கத்தினுடைய பொருளாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், முத்துமாரியப்பன் அவர்களுக்கும், சரண் விஷால் நானோ பாரதி அவர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல அருமையான இடம், நல்ல tamilsangam எங்களுக்கெல்லாம் மிக ஒரு ஊக்கமாக இருக்கிறது. வேறு நாங்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். உங்கள் போல் இல்லாட்டி கூட ஓரளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வருங்காலத்தில் நான் இது மாதிரி சிறப்பாக செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. ஒரு வாட்டி நேற்று வர அனிதா கிருஷ்ணமூர்த்தி ஐயா திருப்பூர்ந்து இறந்துட்டார்ல, அவர் மாதிரி எங்கள் நாங்கள் இதெல்லாம் வந்து பல முறை பேசியிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒருத்தர் கூடி வரோம். ஆனால் இங்கே இந்த அளவு மிக சிறப்பாக இருக்குது. டாக்டர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
வாழ்த்தி அமர்ந்திருக்கிற நாங்கள் இலக்கியகத்தின் சண்முகம் ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளர் அன்பழகன் அவர்கள்.
முதற்கண் என்னுடைய